Tubetamil வணக்கம். எங்களுடைய புதிய கலையகத்திற்கு அவுஸ்திரேலியா சிட்னியிலிருந்து வருகை தந்திருக்கின்றார் அவுஸ்திரேலியாவின் புகழ் மிக்க குகன் மிக்சர் என்கின்ற பிரமாண்டமான தொழிற்சாலையின் அதிபரும் தொழில் நிபுணரும் வல்வையின் பிரபல கட்டிட மேஸ்திரியாராக இருந்த சின்னராசா மேஸ்திரியார். அவருடைய கரங்கள் படாத இடமே இல்லை. அத்தகைய ஒரு மாபெரும் கலைஞனுடைய மகன் துரை சின்னராஜா அவர்கள் இந்த இடத்தில் வந்திருக்கின்றார். அவருடைய பாரியார் ரஞ்சி அவர்களும் வந்திருக்கின்றார்கள். வணக்கம் துரை.
வணக்கம்.
வணக்கம் துரை அவர்களே, எப்படி இருக்கின்றது இலங்கைக்கான உங்களுடைய பயண அனுபவங்கள் இதுவரை?
மிக நன்றாக இருக்கிறது. நல்ல அழகாகவும் நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கின்றது. இன்னும் முன்னேற வேண்டும், வெளிநாடுகளைப் போல இன்னும் முன்னேற வேண்டும்.
இப்பொழுது நீங்கள் உங்களுடைய குகன் மிக்சர் என்கின்ற இயந்திரத்தை இந்த நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடம் கட்டாயமாக கேட்டு உங்களை இந்த இடத்தில் உட்கார வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களை எனக்கு சிறு வயதிலிருந்தே தெரியும். அதனால் இந்த காரியத்தை செய்து இந்த தேசத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை, அது மட்டுமல்ல உங்களுடைய இயந்திரம் மிக பிரமாண்டமானது, இலங்கையில் இல்லை, அகில இலங்கைக்குமான வர்த்தகத்தை கொண்டு வரக்கூடிய அளவிற்கான ஒரு சாதனையை படைத்து, பாரதியார் சொன்னது போல சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வம் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என்று சொன்னார். எனவே புலம்பெயர் தமிழராகிய நீங்கள் எத்தனை ஆண்டுகள் ஆஸ்திரேலியா சென்று?
முப்பத்தஞ்சு வருடங்களாக.
முப்பத்தி ஐந்து வருடங்கள் ஆஸ்திரேலியாவில் நீங்கள் கப்பலில் சிறந்த மாலுமியா இருந்தீர்கள். எத்தனை ஆண்டுகள்?
பதினெட்டு வருஷம் கப்பல் வாழ்க்கை.
பதினெட்டு வருஷம். கிரீக் கப்பலா இந்த கப்பல்?
எல் சிங்கப்பூர் கப்பல், யூரோப், பல நாட்டு கப்பல்கள்,
பல நாட்டு கப்பல்களிலும் பதினெட்டு வருடங்கள் மாலுமியாகவும் முப்பத்தி ஐந்து வருடங்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்து தொழில் முயற்சிகளையும் செய்தீர்கள். உங்களுடைய முதலாவது தொழில் முயற்சி என்ன?
இங்கே ஆஸ்திரேலியாவிலும் இந்த மிக்சர் கம்பெனியை தான் சிறிதிலிருந்து பெரிது பெரிதாக கொண்டு வந்தாங்க.
ஆஸ்திரேலியாவுடைய தொழில் முயற்சி. உங்களுடைய மிக்சர் கம்பெனியினுடைய அளவு, அந்த இயந்திரங்களினுடைய நிலை, அது பற்றி முதலில் இந்த மக்களுக்கு சொல்லுங்கள்.
பெரிய இயந்திரம். இதால் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்களுக்கு உரிய மிக்சர் சேவையை செய்யக்கூடிய அளவு பெரிய இயந்திரம்.
அந்த இயந்திரத்தில் எத்தனை லிட்டர்? ஆயிரத்தி இருநூறு லிட்டர் ஆயில் எண்ணெய் வந்து ஒரு தரத்திற்கு அது செய்யுது.
பொரிய அந்த டேங்க் வந்து பொரிக்கிற டேங்க் வந்து ஆயிரத்தி இருநூறு லிட்டர் கொள்ளளவு. தொடர்ந்து அந்த ஒவ்வொரு பெச்சாக செய்கிற நாங்கள். ஒரு பெச்சுக்கு ரெண்டாயிரம் லிட்டர் ஆயில் தேவை, எண்ணெய் தேவை.
தேவை. எத்தனை கிலோ மிக்சரை அது அடிக்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாள் அது பெச் குக்கிங் தான். அப்போ தொடர்ந்து ஒரு பெச்சை ஓடுனா எப்படியும் ஒரு மூவாயிரம் கிலோ ஒரு ரெண்டு கிழமைக்கே செய்யலாம்.
செய்யலாம், மூவாயிரம் கிலோ செய்யலாம். இந்த குகன் மிக்சரை நீங்கள் எவ்வளவு காலம் நடத்தி வருகின்றீர்கள்?
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக செய்து
இப் இருபத்தி ஐந்து வருடங்களாக உங்களுடைய மகன் பிறந்த காலம் வரையும் நடத்தி வருகிறார்.
பிறந்ததுலேருந்து செய்தோம்.
இந்த குகன் மிக்சரில் முதலில் பதினைந்து பேர் வேலை செய்தார்கள்.
பதினாலு பதினஞ்சு பேர் வேலை செய்தது. அதோட நானும் எனது மனைவியும் செய்தோம்.
மனைவி, உங்களுடைய மனைவியாரும் இந்த தொழிலில் ஈடுபடுகிறார்.
ஆமாம், ரஞ்சினி.
அவருடைய பெயர் ரஞ்சினி அவர்களும் இந்த தொழிலில் ஈடுபடும். அதாவது பதினைந்து பேர் இருந்து அதன் பின்னர் இயந்திரங்களை அதிநவீனமயப்படுத்தி சீனாவிலிருந்து இரண்டு பெரிய இயந்திரங்களை இறக்கி மறுபடியும் அதை தானியங்கியாக கொண்டு வந்து நீங்களும் உங்களுடைய மனைவியும் இத்தனை ஆயிரம் கிலோ மிக்சரை அடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தை உருவாக்கி அந்த பேக்கெட் பண்ணுகின்ற பெரிய இயந்திரம் பழுதடைந்த பொழுது புதிதாக கொண்டு வந்து பழைய இயந்திரத்தினுடைய உறுப்புகளை மத்தோடு இணைத்து இன்னொரு தடவை அதை சரியாக கொண்டு வர அளவிற்கு இயந்திர அறிவை நீங்கள் எப்படி பெற்றீர்கள்?
ரக்கி கொண்டு தெரியல. ஆனால் சிறு வயதுலேருந்து எனக்கு இந்த ஆர்வம் இருக்குது, மெஷினுகளை கலட்டி பூட்டுறது.
ம் ம்
அந்த இதில் மெல்ல மெல்லமாக ஒவ்வொரு மெஷினாக செய்து இப்போ இப்போ எந்த பெரிய மெஷினையும் கழட்டி பூ
எல்லா பெரிய மெஷினையும் கழட்டி பூட்டி அதை ரிப்பேர் பண்ணி அதை இயக்க வைக்கக்கூடிய, ஓடக்கூடிய வைக்கக்கூடிய தனி மனித ஆளுமை உங்களிடமும் அதே போல இயங்கக்கூடிய ஆளுமை உங்கள் மனைவியிடம் இருக்கின்றது.
ஓட ஓம்.
அப்படியாக இருந்தால் இந்த நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய சொத்து என்று நினைக்கின்றீர்கள்?
பெரிய சொத்தாக இருக்கலாம், ஆனால் அதை இங்கே கொண்டு வந்து இதை ஒப்பேற்றுவனோ கொண்டு செய்வனோ தெரியலையே.
ஆமாம் மக்களே, இவ்வளவு பெரிய தொழில் இருக்கின்றது, இவ்வளவு பெரிய நிபுணர் இருக்கின்றார். எனவே ரிப்பேர் செய்வதற்கு கூட யாரும் தேவையில்லாமல் இதை கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வருவோமாக இருந்தால் அகில இலங்கைக்குமான சேவையை வழங்கக்கூடிய பாரிய இயந்திரங்களை இங்கே இறக்கி விடலாம். அவர் தன்னுடைய இயந்திரங்களை ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கே கொண்டு வந்து இந்த நாட்டில் குடியேறி இருந்து செய்ய வேண்டும் என்று அன்பு கட்டளையை நாங்கள் அவருக்கு விடுத்திருக்கின்றோம். அவரும் இணங்கி இருக்கின்றார். உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பேட்டியை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதேவேளை இந்த தொழிலை தவிர ஆட்டாமா தொடர்பாகவும் உங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது, அது என்ன?
ஆரம்பத்தில் அது ஆட்டமாக அரைக்கிறதுக்கு தான் இந்த மெஷினை இறக்கினேன், வேறு ஒரு மெஷினை. அது எனக்கு சக்ஸஸ் ஆகலைன்னா அங்கத்தே மக்கள் வந்து இந்திய நாட்டாவை தான் விரும்பினவ.
மக்கள்
அதனாடி எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகலை. அது புறான் இதை மிக்சருக்கு மாற்றினான். எல்லா இது மிஷினும்
அதாவது இன்றைக்கு ஆட்டாமாவிலே வந்து இந்தியா பெரிய அளவிலே இருக்கின்றது.
இருக்கிறது
ஆனால் ஆட்டாமா யார் அரைச்சாலும் ஆட்டாமா தான்
ஆட்டாமாக தான். அது பாவிக்கிற வீட்டை பொறுத்து இருக்குது. அதில் அந்த இந்தியா வீட்டிலே ஒரு பசத்தன்மை இருக்குது.
இருக்குது. ஆ
அதனாடி அதை கூடுதலாக அதை விரும்பினேன்.
விரும்பினோம். எங்களுடைய இதில் கொஞ்சம் குறைவாக இருக்கு.
கொஞ்சம் பசத்தன்மை குறைவு. ஆனால் இங்கே இலங்கையில் ஆட்டா வீட்டில் நினைக்கிறேன்.
இலங்கையில் ஆட்டா வீட்டில், அதனால் கொஞ்சம் அந்த தொழில் சரி வராது அதென்று விட்டிருக்கின்றீர்கள்.
சரி வராது.
நல்லது. அடுத்தபடியாக உங்களுடைய தந்தையார் வல்வெட்டித்துறையில் கட்டாத கட்டிடங்கள் இல்லை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா கட்டிடத்துறையில் நல்ல கட்டிக்காரர். சிறு வயதிலேயே என எட்டு ஒன்பது வயதிலே ஐயா இறந்துட்டார். எல்லா வீடுகள்லேயும் உள்ள ஜன்னல்கள் க நிலைகள் எல்லாம் மரத்தால் நீங்கள் போடுறவ. ஆனால் எங்களுடைய ஐயா மட்டும்தான் அதை கொங்கிரீட்டிலேயே செய்து அதுக்கண்ட அச்சை செய்து செய்தவர். கடைசியாக ஐயா செத்த பிறகு நாங்கள் ஒருவருமே பாவிக்காமல் அதை விறகுக்கு கொத்தி எரிச்சினாங்க. அவற்றை ஆயுதம் எல்லாமே அப்படி அப்படியே அழிஞ்சு போட்டுது. கடைசியாக கட்டினது இன்னும் ஞாபகம் இருக்குது. தீர்த்த கடற்கரை மடமும் பிள்ளையார் கோயில் நெடியாட்டு வாய்சாலையும் கடைசியாக கட்டின கட்டிடங்கள்.
கட்டிடங்கள். வல்வெட்டித்துறையில் அவர் பல கட்டிடங்களை கட்டி இருக்கின்றார். அவரை நான் சிறு வயதிலிருந்தே அவருடைய என்னுடைய வீட்டினுடைய பக்கத்தில் தான் உங்களுடைய தந்தையார் இருந்தார். அவர் அவரிடம் வேலை செய்ய வருகின்ற பொழுது அவருடைய வீட்டு வாசலில் நிலத்தில் வரிசையாக ஐம்பது பேர் வரை இருப்பார்கள் ஒவ்வொரு நாளும் காலையில். இந்த காலையில் இருக்கின்றவர்கள் கதைக்கிறதை கேட்டபடிதான் நான் பாடசாலைக்கு செல்வேன். ஆகவே இவ்வளவு தொழிலாளர்களையும் வைத்து இயக்கி அவர் வந்து சாரத்தை கொஞ்சம் உயரமாக கட்டிக்கொண்டு மிக வேகமாக ஓடுவது நடப்பது இரண்டும் தெரியாத அளவு வேகத்தில் அவர் செல்வார். அந்த அளவு வேகத்தில் சென்று இந்த கட்டிடங்களை எல்லாம் கட்டிய பொழுது இன்றைக்கும் கூட இங்கே இருக்கின்ற இந்த கட்டிடங்களினுடைய ஜன்னல்களிலே உல்விதில்ச கோஃபிசியன்ட் என்று டெனிஸ் மொழியிலே சொல்லுவார்கள். வெப்பத்திற்கு அது பெருகும் பிறகு சிறுக்கும். இந்த பெருகும் சிறுக்கிறதுக்கும் இடையிலே ரப்பர் வைக்க வேண்டும். இது இல்லாமல் செய்யப்பட்ட இந்த ஜன்னல்களும் கதவுகளும் மழைக்கு பொறுமி துறக்க முடியாத அளவுக்கு போயிருக்கின்றது. அந்த ஜன்னல் தொழில்நுட்பம் கூட சரியான முறையில் வளர முடியாமல் இருக்கின்றது. ஆனால் இப்படியான ஒரு காலகட்டத்திலே அவர் சீமந்தினால் நிலை கதவை எல்லாம் செய்து ஜன்னலை பொருத்தி மக்களுக்கு அதிக செலவு வராமல் பாதுகாத்து மிக குறைந்த செலவில் சிறந்த சேவைகளை வழங்கிய ஒருவருடைய மகன். அவருக்கு அடுத்த தலைமுறையாக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். இப்பொழுது இந்த இலங்கையிலே உங்களுடைய மெஷினை பூட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
முயற்சி செய்து பார்க்குறேன், என்னென்னு தெரியல.
முயற்சி செய்து பார்க்கின்றீர்கள் என்னென்னு தெரியும்.
ம்
இதுபோல பலர் தங்களுடைய தொழில்களுடன் இங்கே வர வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. இது ஒரு பெரிய பிரச்சனை. இளைஞர்களை தவறான பாதையில் செல்கின்றார்கள் என்று எல்லோரும் எளிதாக புலம்பெயர் நாடுகளிலே சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்கள் இங்கே வந்து இருந்து இந்த இளைஞர்களுடன் வாழ்ந்து அவர்களை நல்வழிப்படுத்துவார்களாக இருந்தால் அப்படி ஒரு வார்த்தை இல்லாமல் போய்விடும். நாங்கள் வெளிநாட்டில் இருந்தது கற்றது எல்லாம் இந்த தேசத்தை வாழ வைக்கிறதுக்காகத்தான். இதை எப்படி உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையிலே வாழ வைக்க வேண்டும் என்கின்ற உள்ளத்து உணர்வு உங்களுக்கு இருக்கின்றதா?
இருக்கின்றது. எப்படி வெற்றி பெறுவேன் என்று தெரியல, முயற்சி செய்து பார்க்குறேன் சார்.
ஓம், எப்படி வெற்றி பெறுவேன் என்று தெரியவில்லை. ஏனென்றால் வெற்றி பெறுவேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களை போன்ற சாதனையாளர்கள் எல்லாம், நீங்கள் என்னுடைய மாணவனும் தான்.
ஆமாம்.
ஆகவே என்னுடைய மாணவர்கள் யாருமே தோற்று போனது கிடையாது உலக அரங்கிலே. நீங்கள் ஒரு காலமும் தோற்க மாட்டீர்கள். நீங்கள் ஒரு வெற்றி வீரன் என்றபடியால் தான் இந்த குகன் மிக்சரையே கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இல்லாட்டி கொண்டு வர முடியாது. அப்படியான ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்களுக்காக நீங்கள் இதை கொண்டு வர வேண்டும் என்றும், இந்த நாட்டில் முதலிட வேண்டும் என்றும், இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் என்கின்ற பேதம் பார்க்காமல் எல்லோரும் இணைந்து செல்வோம் என்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது தமிழ் மக்களிடையே கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இந்த கருத்து நல்லபடியாக வளர வேண்டும் என்றுதான் ஐரோப்பா உட்பட எல்லா நாடுகளும் விரும்புகின்றன. ஏனென்றால் பைனான்ஸ் செய்வதற்கு இங்கே ஒரு இன போரோ இன கலவரங்களோ இருத்தல் கூடாது. இருந்தால் இது ஆப்பிரிக்கா போல போய்விடும். அதை அவர்கள் விரும்புகின்றனர். அதை உணர்ந்து இன பிரச்சனைகள் மற்ற பிரச்சனைகள் இருக்கின்றது, அவற்றை பேச்சு வழியிலே தீர்த்து கொள்வதற்கான நிபுணர்கள் அரசியலிலே இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்கின்ற பொழுது, சாதாரண பொதுமக்கள் நம்பிக்கையுடன் தொழில்களை செய்கின்ற பொழுது ஒன்றன் மேல் ஒன்று பாதிப்பை ஏற்படுத்தி ஒரு நன்மை வரலாம் என்ற ஒரு கருத்து இப்பொழுது இருக்கின்றது. இது வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு நாங்களும் கை கொடுக்க வேண்டும்.
வேணும்.
இதற்காக உங்களை அன்புடன் அழைக்கின்றது இலங்கை மணி திருநாடு.
ஆம் ஆம் நன்றிங்கோ. ரெண்டு வார்த்தை நான் கொஞ்சம் கூட பேசணும். ஒரு முன்னேற்றத்துக்கு அவங்க ஆசிரியர் தாய் தகப்பனை விட ஆசிரியர் தான் இன்னொரு படி இருக்கிறது. அதில் என்ன என்ற ஆசிரியர்களில் ரெண்டு பேர் என்ற முன்னேற்றத்துக்கு முன்னுக்கு நின்றிருக்கிறேன். ஒன்று மாஸ்டர், இன்னொன்று சற்குணபாலன் மாஸ்டர். எந்த நேரத்திலையும் கீழே விழ விழவிடாமல் என்னை முன்னுக்கு கொண்டு வந்தவ. நான் ஆஸ்திரேலியா போய் படிக்கையும் என்னை முன்னுக்கு உஷார்படுத்தி என்னை படிக்க அனுப்பினது சற்குணபாலன் மாஸ்டர். சின்ன வாழ்க்கையிலே ஆரம்பத்திலே கப்பல் வாழ்க்கைக்கு போன போது என்னை எப்படி பணத்தை சேமிக்கணும், எப்படி வேலை செய்யணும் என்று எதிர்நீச்சல் போடணும் என்று சொல்லி தந்தது மாஸ்டர். அதனாடி இன்றைக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏதோ தெரியல, சில பேர் சொல்கிறது என்னென்னா என்ன, சில பேர் சில நல்லவர்கள் வல்லவர்கள் வந்து என்ன முன்னேற்றி விடுவார்கள் என்று. அதில் முதல் ரெண்டு இடம் ரெண்டு மாதம் நேரம் இருக்கிறேன்.
மிகவும் நல்லது துரையவர்களே. நம் இருவருக்கும் ஒன்றுதான் பேர், இருவருடைய வீடும் ஒரே எல்லை, இருவரும் ஒன்றாகத்தான் வாழ்ந்திருக்கின்றோம்.
ஒரு எல்லை
ஆனால் நீங்கள் ஒரு சாதனை மனிதராக என்று உங்களை பார்க்கின்ற பொழுது இன்றைய இளைஞர்களுக்கு என்னுடைய மாணவன் நீங்கள் என்று சொல்லுகின்றது அவர்கள் ஆச்சரியமாக பார்ப்பார்கள். ஆனால் என்னுடைய மாணவர்கள் இப்ப கீழே இந்த இந்த மண்டபத்திலே சமைத்து கொண்டிருக்கின்றார்கள். தங்கத்தமிழன், அவருடைய சகலன் ரெத்தி, இவர்கள் எல்லோருமே அறுபது வயது கடந்தவர்கள். இவர்கள் எல்லாம் என்னுடைய மாணவர்கள் தான் இப்பொழுது ஆசிரியரை தேடி இங்கே வந்து ஹவுஸ்ஃபுல் இருக்கிறார்கள். இங்கே இளைஞர்கள் சந்தோஷ் போன்ற இருபத்தி ஒரு வயது இளைஞர்களும் இருக்கிறார்கள். எல்லாரும் இங்கே தான் இருக்கிறார்கள். இப்படி இளைஞர்களை எல்லாம் ஒன்று திரட்டி, புலம்பெயர் தமிழர்களை ஒன்று திரட்டி, இந்த நாடு அரசு எங்களுக்கு ஆதரவு தரும் என்ற இடையறாத நம்பிக்கையுடன் எங்களுக்கு எந்த கரைச்சலும் தராமல் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அரசு எங்களை போன்றவர்களுக்கு ஆதரவு தரும் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த மண்ணில் நின்று இப்பொழுது இந்த தேசத்துக்காக விசுவாசமாக பணியாற்றுகின்றோம்.
பணியாற்று.
ஆகவே தொடர்ந்து வெற்றி பெறுவோம் என்று நம்புவோம். இந்த அரசு எங்களுக்கு பல வழிகளிலே, உதாரணமாக யாழ்ப்பாண மாநகர சபையெல்லாம் நேரடியாக சென்று ஆணையாளரை சந்தித்து பேசியவுடன் அவர் ஒரே தொலைபேசியிலே எங்களுடைய அலுவலை நிறைவேற்றி தருகின்றார். இப்ப இந்த கட்டத்திலே ஊழலை ஒழிக்காவிட்டால் இனி ஊழலை ஒழிக்க முடியாது என்று அனுரகுமார திசாநாயக்கா சொன்னதை அவர்களும் சொல்றார்கள். அப்ப நாங்கள் வந்து சிறிய இடங்களில் நிற்கக்கூடாது, மிகப்பெரிய தலைவர்கள், நிர்வாக தலைவர்களை நேரடியாக சென்று சந்திக்க வேணும். சந்திச்சா இந்த நாடு திருந்துற ஒரு பாதைக்குள்ள போகுது, காசு இல்லை. எனவே முதலீடுகள் வந்தா தான் அவர்கள் நல்லா இருக்கலாம். டூரிசம் வளர வேணும், அதை நாங்கள் வளர்க்க வேண்டும். எங்களாலான எல்லா முயற்சிகளையும் செய்வோம். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்கிறார்கள். நீங்கள் தொடர்ந்து வர வேண்டும். இந்த நம்பிக்கையை உங்களைப் போல தர வேண்டும். இதுபோல வருகின்றவர்கள் இங்கே எங்களுடைய உலக செய்திகள் காரியாலயத்திற்கு வர வேண்டும். உங்களை பேட்டி எடுத்து உங்களுடைய சாதனைகளை உலக அரங்கிற்கு கொண்டு போக நாங்கள் காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.